ஹை Cinereporters நேயர்களே, dhanush இன் இட்லி கடை படம் எப்படி வந்துள்ளது? ஓப்பனாக கூறிய நடிகை நித்யா மேனன், நடிகர் dhanush இன் நடிப்பில் கடைசியாக வெளியான திரைப்படம் ராயன். அவரே இயக்கி நடித்த அப்படம் dhanush இன் திரைப்பயணத்தில் 50வது படம் சுமாரான வரவேற்பை பெற்றிருந்தது. அடுத்து சேகர் கம்முல்லா இயக்கத்தில் குபேரா படத்தில் நடித்து வந்தவர் இப்போது இட்லி கடை என்ற படத்தை இயக்கி நடித்தும் வருகிறார். போர்தொழில் இயக்குனர் படம், மாரி செல்வராஜுடன் படம் என அடுத்தடுத்து படங்கள் கமிட்டாகியுள்ளார். தனது உறவினரை வைத்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தையும் இயக்கியுள்ளார். வரும் பிப்ரவரி 21ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அண்மையில் ஒரு பேட்டியில் dhanush இயக்கத்தில்தான் நடித்துள்ள நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை பற்றி பேசியுள்ளார். அதில் அவர், இந்த படத்துல எனக்கு வித்தியாசமான ரோல் கிடைத்திருக்கிறது. இட்லி கடை திரைப்படம் கண்டிப்பாக ரசிகர்களின் இதயத்தை தொடும் படமாக இருக்கும். முக்கியமாக எமோஷனலாகவும் அந்த உணர்வுகள் ரசிகர்களுக்கு கண்ணீரை வரவழைக்கும்படியும் இருக்கும் என கூறியுள்ளார்.